கொங்கு பகுதியில் யாரும் நினைக்காத சம்பவம் அரங்கேறியது. அதிமுக கடும் அதிர்ச்சி. தமிழகத்தில் பரபரப்பாக தேர்தலை நோக்கி அரசியல் களம் போய்க் கொண்டிருக்கிறது. வருகிற பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் அனைத்து தரப்பினரும் எதிர்பார்க்கும் ஒரே தொகுதியாக கோவை தொகுதிதான் இருக்கிறது. கோவை தொகுதியில் கள நிலவரம் என்பது தமிழக அரசியல்வாதி தொடங்கி இந்திய அளவில் உள்ள அனைத்து அரசியல் தலைவர்களும் கவனித்து வருகிறார்கள். ஏனென்றால் குறிப்பாக கோவையில் அண்ணாமலை போட்டியிடுகிறார். இது ஒருபுறம் என்றால் தற்போது கொங்கு மண்டலத்தில் புதிய சர்ச்சை ஒன்று கிளம்பியிருக்கிறது. அது அதிமுகவுக்கு பெரும் தலைவலியாக மாறியிருக்கிறது. கொங்கு மண்டலத்தில் அதிமுகவின் தளபதி என்றால் அது எஸ் பி வேலுமணி. அவரை திமுக அதிமுகவினரும் ஏற்றுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட கொங்கு மண்டலத்தில் எங்கு விழா நடந்தாலும் எஸ் பி வேலுமணி குடும்பத்தில் ஒருவராக பங்கேற்று வருவார். அதன் மூலம் கொங்கு மண்டலத்தை அதிமுகவின் கோட்டையாக கட்டமைத்து வைத்திருக்கிறார் எஸ் பி வேலுமணி. தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்களை தொடங்கி மக்களுக்கு சேவை செய்வதன் காரணமாக தனது கோட்டையாக மாற்றி வைத்திருந்தார். இந்நிலையில் அப்படிப்பட்ட வேலுமணி அதிமுக சார்பாக கிருஷ்ணகுமாரை முன்னிறுத்தினார் கோவையில் போட்டியிடுவதற்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வேலுமணியின் தேர்வை எதிர்த்து சிங்கை ராமச்சந்திரனை தேர்வு செய்தார். இதுவே கட்சிக்குள் பல குழப்பத்தை ஏற்படுத்தியது. கட்சி நிர்வாகிகளே இரண்டு தரப்பாக பிரிந்து செயல்படுவதாக ஒரு பேச்சும் அடிபட்டது. இதுவே கொங்கு மண்டலத்தில் பெரிய பூதாகரமாக வெடிக்கவும் செய்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக பாஜகவை விமர்சனம் செய்ததால் கொங்கு மண்டலத்தில் விளைவு ஏற்படும் என்று வேலுமணி நேரடியாக கூறியிருந்தார். அதனை அதிமுகவின் எதிர்காலம் என்றும் கருதி பேசியிருந்தார் வேலுமணி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆளும் ஆட்சியான மத்திய பாஜக அரசை எதிர்த்ததன் விளைவாகவும் கொங்கு பகுதியில் வேலுமணியின் முக்கியத்துவம் குறைந்து வருவதாகவும் தற்போது வேலுமணியின் ஆதரவாளர்கள் பாஜகவிற்கு வாக்களிக்க முடிவெடுத்திருப்பதாக சமீபத்திய கருத்து கணிப்புகள் வெளியாகியிருக்கிறது. இந்த கருத்து கணிப்புகள் மூலம் கோவை மட்டுமின்றி கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த பிற பகுதிகளான பொள்ளாச்சி உட்பட கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த மற்ற பகுதிகளிலும் இதன் தாக்கம் பெரிய அளவில் எதிரொலிக்கும் என்றும் அதிமுகவின் வாக்கு வங்கிக்கு இது மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும் எனவும் கூறப்படுகிறது. இங்கு எஸ் பி வேலுமணிக்கு முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் வந்து அதிமுக சாதிக்க முடியாத நிலை தற்போது வந்திருப்பதால் கொங்கு மண்டலமான கோவை, பொள்ளாச்சி உள்ளிட்ட இடங்களில் அதிமுகவின் வாக்குகள் கணிசமாக பாஜகவுக்கு செல்லும் நிலைதான் தற்போது வந்திருக்கிறது.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.